வாலி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. இங்கே திருக்கோவிலூரில் இப்போ மெய்ப்பொருள் நாயனாருடைய குரு பூஜை, அதற்கு நான் பேச வந்திருக்கிறேன். முதல்ல அந்த திருக்கோவிலூரை பற்றி நம்ம சொல்லணும். திருக்கோவிலூர் இது நம்ம திருமுறை பெயர்களில் எப்படி என்ன இருக்குன்னா திருக்கோவலூர் அப்படின்னு இருக்கு. சம்பந்தமூர்த்தி வந்து திருக்கோவலூர் அப்படின்னு சொல்கிறார். அப்பர் சுவாமிகள் வந்து கோவல் அப்படின்னு சொல்கிறார். எப்படின்னா சம்பந்தமூர்த்தி வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த கோயிலை வந்து நம்ம தரிசனம் பண்ணால் ப கூற்றம் வந்து நம்மளை அண்டாது அப்படின்னு சொல்கிறார். படைகொள் கூற்றம் வந்து மெய்ப்பாசம் விட்ட போதும் விட்ட போதிலும் இடைகொள்வார் எமக்கில்லை அப்படிங்கிற அந்த பாடலில் சொல்கிறார். கூற்றமாக வந்து நம்மளை நெருங்காது, அதற்கு முன்னாலே சிவபெருமான் வந்துருவார் அப்படின்னு. ஒரு வழக்கம் இருக்குது, நம்மளுடைய உயிரை வந்து யமன் தான் எடுப்பார் அப்படின்னு இன்னமும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லை. அப்படி இருந்தால் நம்ம வந்து ஆன்மா வந்து இறைவனடி சேர்ந்தார் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? காலமானார் திருவடி சேர்ந்தார் அப்படின்னாலே அப்போ சிவபெருமான் கிட்ட தான் நம்ம எல்லாரும் போக போகிறோம். யமன் வந்து உயிரை எடுக்க மாட்டார். அது எதுக்காக யமனை வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம அப்பந்தான் தப்பு பண்ணாமல் இருப்போம், தவறுகளை வந்து தவிர்ப்போம், அதுக்காக வச்சிருக்கிறாங்க. பிறகு திருநாவுக்கரசர் என்ன பண்றாருன்னா திருக்கோவிலூர்ல வந்து புலம்புறாரு. எப்படி? செத்தையேன் அப்படின்னு சொல்றாரு. நான் ச சருகு போன்றவன். ஒரு சருகு வந்து எதுக்கும் பயன்படாது, இலை பயன்படும். காய்ஞ்ச சருகு வந்து எதுக்கும் பயன்படுமா? பயன்படாது. சருகு போன்றவன். செடியனேன், நான் வந்து பாவங்கள் உடையவன், குற்றமுடையவன் அப்படின்னு சொல்றார். சிதம்பன், தம்பன்னா நல்ல குணம்னு அர்த்தம், சிதம்பன்னா கெட்டது, கெட்ட குணங்கள் உடையவன் அப்படின்னு சொல்றாரு. திருநாவுக்கரசருக்கு இப்படிலாம் பண்ணவர் அவர்லாம். திருநாவுக்கரசர் எப்பேற்பட்ட அடியார், அவர் அவர் வந்து இப்படி சொல்றாருன்னா நமக்காக நமக்காக அந்த பாடலை படிக்கும்போது எல்லாருக்குமே அது பொருந்தும். எல்லாருக்கும் நாமளா நின்று பாடின மாதிரி இருக்கும். நீங்க திருவாசகத்தை படிக்கிறீங்கன்னா, இப்ப திருவாசக முற்றோதல் படிக்கிறீங்கன்னா மாணிக்க வாசகர் எழுதுன மாதிரி இருக்காது. அதை படிக்கும்போது நாயேன் அப்படின்னு சொல்லும்போது அதை மாணிக்க வாசகர் மட்டும் இல்லை, நம்மளையும் தான் நாயேன்னு சொல்றோம். அப்ப நம்ம அதே மாதிரிதான் அபிராமி அந்தாதியும் அபிராமி பட்டர் எழுதியிருப்பார். ஒவ்வொருத்தரும் அந்த அது அது அந்த கவிதையினுடைய சிறப்பு, அவங்க படிக்கிற மாதிரியே எழுதுறது ஒரு நயம். அப்போ இவர் வந்து திருநாவுக்கரசர் புலம்புறார். அந்த புலம்புறதற்கும் திருக்கோவலூர்ல இருக்கக்கூடிய அந்த பெருமானார் ஓய்வு கொடுப்பார் அப்படின்னு அந்த திருநா அப்பரை வந்து பாடுறார். ரெண்டு பேர் தான் பாடியிருக்கிறாங்க. சுந்தரர் பாடினா பாடினாரா அப்படின்னா அது நம்மளுக்கு கிடைக்கல. இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கப்பெற்ற தலங்கள் தான், இன்னும் கிடைக்காதது எவ்வளவோ இருக்கு. அதனால அதுக்காக வருத்தப்பட வேண்டாம். அதே அசிரீரியிலே வந்தது, வேண்டுவன வைத்தோம். ராஜராஜ சோழன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டான் கிடைக்கல அப்படின்னு ஒன்று. அவருக்கு வந்து அசிரீரியில கவலைப்படாதே, வேண்டுவன வைத்தோம், எது நம்மளுக்கு தேவையோ அதுதான் வச்சிருக்கிறார். அது மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா திருநீற்று பதிகம்லாம் கிடைச்சிருக்கு. மந்திரமாவது நீர், அதெல்லாம் அதுவும் செல்லரிச்சு போகாமல் அதுக்கு மீண்டு வந்திருக்குன்னா அது பெரிய விஷயம். கோளறு பதிகம், இன்னைக்கெல்லாம் நவகிரகங்களை வழிபாடு பண்றோம், அதெல்லாம் பண்ண வேண்டாம். பரசுவது பெருமான்கள் என்றால் பழுது வந்து அணையாது அப்படின்னு சேக்கிழார் சொல்றார். அதுக்கெல்லாம் காரணம் கோளறு பதிகம் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதெல்லாம் கிடைக்கலன்னா இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நவகிரகங்களுக்கு வழிபாடு பண்ணுவோம். நிறைய கோயில்களை வந்து நம்ம சிவன் கோயில் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாலே இதை புதன் கோயில், சனி கோயில் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
இதெல்லாம் நீங்க வந்து இது சனிக்கு ஒரு கோயில் இருக்குமா அப்படின்னா மூலவரை வச்சு தான் நம்ம அந்த இதை அழைக்கணுமே தவிர நவக்கிரகங்கள் பின்னால வந்தது தான். ராஜராஜ சோழனுக்கும் பின்னால வந்தது தான் நவக்கிரக வழிபாடு. அதனால நம்ம நவக்கிரக வழிபாடுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. இன்னொன்று, நம்ம நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தீமைகளுக்கு வந்து நவக்கிரகம் காரணங்கள் அல்ல. ஏன்னா சங்க இலக்கியங்கள்ல புறநானூறுல ஒரு கருத்து உண்டு. கணியன் பூங்குன்றனார் அப்படிங்கிறவர் சொல்லுவார், யாதும் ஊரே யாவரும் கேளீர். அடுத்த வரி தீதும் நன்றும் பிறர் தர வாரா. தீதுன்னா கெட்டது, நன்றுனா நல்லது. யாரும் பிறர் கொடு பிறர் நம்மளுக்கு வராது, எல்லாம் நம்ம கிட்ட இருந்து தான் வந்தது. நீங்க சைவ சித்தாந்தத்துல பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, வினைப்பயன். எல்லாம் நம்ம வினைப்பயன், அதுக்காக நம்ம அனுபவிக்கிறோம். அப்போ கடவுளுக்கு வேற வேலையே இல்லையா? எல்லாம் வினைப்பயன்னா அப்போ கடவுள் எதுக்கு அப்படின்னு நம்ம கேட்டா அந்த வினையை குறைப்பதற்காக. திருமுறைகள்ல அதுதான் வரும். அதான் மற்ற சமயங்களுக்கு நம்ம சமயங்களுக்கும் உள்ள வித்தியாசம். மற்ற சமயங்கள் வந்து வினைப்பயன் தான், அதை நம்ம அனுபவிக்க தான் செய்யணும், குறைக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம சமயம் தான் இல்லை கடவுள் வந்து குறைப்பாரு அப்படின்னா அப்படின்னா தான் ஒரு நம்பிக்கை வரும். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், விரக்தியில இருப்போம். நம்ம தான் ஒன்றும் இதை வினைக்காக தான் கஷ்டங்கள் பண்ணா, நம்ம தான் அதுக்காக அனுபவிக்கலைன்னா கடவுள் தான் குறைக்க மாட்டாருன்னா நம்ம என்ன நினைப்போம், விரக்தியில தான் இருப்போம், விரக்தியில தான் இருப்போம். அந்த ஒரு நம்பிக்கை வருது அப்படின்னா அது இப்படிதான் வரும், கடவுள் வினையை குறைப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அதுக்கு கடவுளை நம்ம நம்பணும். இது இப்படி நீங்க பாத்தீங்கன்னா வினையை குறைக்கிறது, நவக்கிரக வழிபாடுலாம் பின்னால வந்தது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த திருக்கோவிலூர்ல இருக்கக்கூடிய மன்னர் தான் மெய்ப்பொருள் நாயனார். இந்த ஊருக்கு சேதி நாடு அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. சேதி நாடு, மலையமான் அப்படிங்கிற மரபுல தோன்றியவர் தான் மெய்ப்பொருள் நாயனார் அப்படின்னு பார்க்குறோம். மெய்ப்பொருள் நாயனாரை சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லும்போது அவரை வச்சுதான் பெரிய புராணத்துல திருத்தொண்டர் புராணமா பிரித்து உரைக்கிறார். சுந்தரமூர்த்தி நாயனார் என்ன சொல்றாருன்னா, வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியே, யாராலையும் வெல்ல முடியாதவர் அப்படின்னு சொல்றார். மெய்ப்பொருள் அப்படிங்கிறதா அவர் மெய்ப்பொருளையே பற்றியதனால் அவருக்கு அந்த பெயரை தவிர அவருடைய இயற்பெயர் கூட நம்மளுக்கு தெரியவில்லை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்ப யாராலையும் வெல்ல முடியாத சிறப்பு கொண்டவர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனா கதைப்படி பார்த்தீங்கன்னா முத்தநாதன் தானே ஜெயிக்கிறான். அப்ப நம்ம முத்தநாதன் தானே வென்றான் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ மெய்ப்பொருள் நாயனார் ஏன் வென்றான்னு நம்ம சொல்றோம், மெய்ப்பொருள் நாயனார் ஏன் வென்றான்னு சொல்றோம். அதை தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சேக்கிழார் ரொம்ப அழகா சொல்லுவாரு. அவர் இறைவனுக்கு தொண்டு செய்யும் போது காதலார் ஈசருக்கு அன்பர் கருத்தறிந்து ஏவர் செய்வார் அப்படின்னு ஒரு வார்த்தை போடுவார். காதலால் ஈசருக்கு அன்பர் கருத்தறிந்து, அன்பர் என்ன நினைப்பாங்களோ அந்த கருத்து அறிந்து உடனே அவர்களுக்கு உதவி செய்வது. அது மட்டும் இல்லாம திரைசீர் திரைசை நீர் அன்பர் வேடமே சிந்தை செய்வார். எப்பவும் அடியாருடைய வேடத்தை தான் நினைப்பார். அடியாருடைய வேடத்தை பார்த்து திருநீரு, உருத்ராட்சம் இதெல்லாம் சின்ன சிவ சின்னங்கள் இருந்ததுன்னா அதை மட்டுமே தான் நினைத்து கொண்டு இருப்பார். இப்போ நீங்க வந்து முத்தநாதன் மெய்ப்பொருள் நாயனாரை கொல்றதுக்கு வரான். முத்தநாதனுக்கு மெய்ப்பொருள் நாயனார் யாருன்னு தெரியும். அப்போனா மெய்ப்பொருள் நாயனாருக்கு முத்தநாதன் யாருக்குன்னு தெரிஞ்சிருக்கணும்ல, கண்டிப்பா தெரியணும்ல. ஆனா ஒரு இடத்துல கூட மெய்ப்பொருள் நாயனார் வந்திருக்கிறது முத்தநாதன் ஏன் சொல்லல?
ஏன்னா அவர் பார்த்தது அடியார் வேடம், வேடத்தை தான் சிந்தனை செய்வார். அந்த இடத்துல ஒரு வார்த்தை முத்தநாதன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா தொண்டு தடைபட்டிருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ அதனாலதான் அதை வச்சுதான் சில பேர் வந்து நம்ம வந்து வெளியில இருந்து பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவர் பகைவனுக்கு தண்டனை நல்லா கொடுக்கணும், இவன் ஏன் மன்னிச்சு வித்தாரு, இது ஒரு மன்னருடைய செயலா அப்படின்லாம் நம்ம கேட்பாங்க. அதுக்குதான் சேக்கிழார் முதல்ல சொல்றாரு, அவர் வேடத்தை தான் சிந்தனை செய்தார், அந்த வேடத்திலே உறுதியாக இருந்தார். ஒருவேளை அந்த வேடத்துல சிந்திக்காம முத்தநாதன்னு சொல்லியிருந்தா அப்ப நம்ம தொண்டுல இருந்து அவர் விலகிட்டார் அப்படின்னு அர்த்தம். அறுபத்தி மூணு நாயன்மார்களும் தொண்டுக்காக, தொண்டு நிறைவேற்றணுங்கிறதுக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. இன்னைக்கு நம்ம சொல்லுவோம்ல, உடல் மண்ணுக்கு உயிர் தொண்டுக்கு கொடுப்பாங்களா? ஆனா அறுபத்தி மூணு நாயன்மார்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதனாலதான் செயற்கரிய செயல் செய்தவர்கள் அப்படின்னு நம்ம அதுல வச்சிருக்கோம். அதுல மெய்ப்பொருள் நாயனார், சிறு தொண்டர், இந்த மாதிரி அறுபத்தி மூன்று நாயன்மார்களுமே செயற்கரிய செயல்களை செய்தவர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இப்போ முத்தநாதன் வந்து கொல்லணும்னு வாரான். இவர் அதுக்கு முன்னால பாருங்க, தேடிய மாடு நீடு செல்வமும் மன்றுள் தில்லை ஆடும் அம்பலவாணருக்கு அன்பருக்கு ஆவணவாகும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தேடிய செல்வங்கள் எல்லாம் தில்லையில ஆடக்கூடிய பெருமான் அன்பருக்கு தான் உரியவை அப்படின்னு சொல்றார். உரியவை அப்படின்னு சொல்றாரு. நீங்க புறநானூற்றுல இருக்கிற வரியை பாருங்க, செல்வத்து பயன் ஈதலே. நம்ம எதுக்காக செல்வத்தை சேர்க்கிறோம்னா பிறரிடம் கொடுப்பதற்காக தான் செல்வத்தை சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஈதல் இசைபட வாழ்தல், அதை தான் திருவள்ளுவர்னு சொல்றார். கொடுப்பதுதான் சிறந்த குணம், அதுதான் உயிருக்கு ஊதியம். முதன் முதல்ல சம்பளத்துக்கு பழமையான சொல் ஊதியம்னு இன்றைக்கு வரைக்கும் நம்மளுக்கு சொல்ல இருக்குதுன்னா அதுக்கு திருவள்ளுவர் காலத்துல இருந்தே அது பயன்பட்டு வந்த ஒரு சொல்லா பார்க்கணும். ஊதியம், உயிருக்கு ஊதியம் தான் ஈதல் அப்படின்னு சொல்றாரு. கொடுப்பதுதான் சிறந்த குணம் அப்படின்னு சொல்றார். அப்படி நாடிய மனத்தினோடு நாயன்மார் வந்தபோதும் கூடிய மகிழ்ச்சி பொங்க குறைவர கொடுத்து உவந்தார். கூடிய மகிழ்ச்சி பொங்க, ரொம்ப மகிழ்ச்சியா அடியார்களுக்கு குறைவில்லாமல் கொடுப்பார் அப்படின்னு சொல்றார். இப்படியே போயிட்டு இருந்தா மெய்ப்பொருள் நாயனார் கதை சுவாரஸ்யமா இருக்குமா? இதுல காப்பியம்னா ஒரு திருப்பு முனை இருக்கணும். அந்த திருப்பு முனை எப்படி வருது அப்படின்னா, பகை மன்னன் வந்து இப்போ ஐடியா பண்றான், யோசனை பண்றான். எப்படின்னா, இவனை நம்ம இவரை நம்ம வந்து ஜெயிக்கவே முடியலை, எப்படிதான் இவரை வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது நேருக்கு நேரா நின்னா ஜெயிக்க முடியாது, வெற்றி பெற முடியாது. அப்போ இவருக்கு என்ன வீக்னஸ், இவருக்கு என்ன பலவீனம் அப்படின்னு பார்த்தா அடியார்களுக்கு தொண்டு செய்யறது, அடியார்களுக்கு ஒண்ணுன்னா தன்னுடைய உயிரையே கொடுக்கிறது. அதை பார்த்த உடனே இதுதான், இதை வைத்துதான் இவரை வீழ்த்த முடியும்னு இது பண்றான். ஏன்னா ஒரு மன்னர் ஒரு அரண்மனைக்குள்ள நுழையணும் அப்படின்னா அடியார்களுக்கு மட்டும் எந்த ஒரு தடையும் கிடையாது, பரிசோதனையே கிடையாது. அடியார்கள்னா உடனே உள்ள அனுமதி கொடுத்துருவாங்க. அப்போ வேற யார் வேடம் போட்டு வந்தாலும் முத்தநாதனால நுழைய முடியாது, நிறைய பாதுகாப்பு இருக்கும், மாட்டிக்கிடலாம். ஆனா அடியார் வேடத்தை தேர்ந்தெடுத்தது அணு உள்ளக்க வர்றதுக்கான அனுமதிக்காக. அப்படி மெய்யெல்லாம் நீர் பூசி வேணிகள் எல்லாம் பக்கா சிவனடியாரா வந்து முன்னால வந்து நிக்கிறான். முன்னால வந்து நிற்கும் போது எல்லாரும் அவனை வந்து கை கூப்பி கும்பிடுறாங்க. நேரா அரண்மனைக்குள்ள வரைக்கும் வந்துட்டான்.
எல்லாரும் எல்லாரு கண்ணையும் மறைச்சிட்டான், ஆனா மெய்க்காப்பாளன் கண்ணை மட்டும் மறைக்க முடியல, தத்தனுடைய கண்ணை மட்டும் மறைக்க முடியல. அதை சேக்கிழார் சொல்லும்போது மறைத்தவன் நுழைந்த போதே மனம் அங்கு வைத்த தத்தன் அப்படின்னு சொல்றார். மறைத்தவன் நுழைந்த போதே மனம் அங்கு வைத்த தத்தன். ஒரு மெய்க்காப்பாளன் எப்படி இருக்கணும்னா இப்படிதாங்க இருக்கணும். எப்ப அவன் மொழியை பார்த்தோன்னே இவன் சரியில்லையே அப்படின்னு கெஸ் பண்ணார் பார்த்தீங்களா, அதுதான் மெய்க்காப்பாளனுடைய ஒரு கடமை. அதை சேக்கிழார் இந்த இடத்துல நினைவுபடுத்துறார். அப்படி அதை தத்தன் கண்டுபிடிச்சிட்டான். இருந்தாலும் அவர் வந்து இப்போ அனுமதி இல்லை, உள்ளக்க வந்து மன்னர் வந்து பள்ளி அறையில இருக்கிறாரு, உள்ளக்க நு நுழைய முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே முத்தநாதனால பொறுமையா இருக்க முடியல, உள்ளக்க நுழைஞ்சிட்டான். நுழைஞ்ச உடனே உள்ளக்க மனைவி இருக்காங்க. மனைவியை பார்த்த உடனே ஆஹ் ஐயா இப்போ உள்ளக்க ஐயா வந்து உள்ளக்க வந்து ப பள்ளி அறையில இருக்காரு, உறங்கி கொண்டு இருக்கிறாரு, கொஞ்சம் வே காத்திருங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாலே மெய்ப்பொருள் நாயனார் உடனே அடியார் வந்திருக்காரு தெரிஞ்ச உடனே உடனே எந்திரிச்சு திருநீரெல்லாம் பூசி எல்லாம் பண்ணி பார்த்த உடனே திருநீரை பார்க்குறாரு, உருத்திராக்க மாலையை பார்க்குறாரு. பார்த்த உடனே சிவனடியார் தான் நினைக்கிறார், சிவனடியாரை தான் சிந்தனை பண்றார். அதனால அதனாலதான் முத்தநாதனை அவரு பார்க்கல, அவர் பார்த்தது சிவனடியார் கோலம், அதை தான் அவர் பார்த்தாரு. அதை பார்த்த உடனே சிவனடியார்களுக்கு என்னென்ன பணிவிடைகள் பண்ணணுமோ அதை பண்ணார். உடனே இவர் கை தளத்துல இருக்கக்கூடிய அந்த புத்தக கவலி அதை வச்சிருந்து அதை அப்படியே புத்தகம் உங்கள் நாயகனார் முன்னம் உரைத்த ஆகம நூல் மண்மேல் எங்கும் யாருக்கு யாரிடத்திலும் கிடைக்காத ஒண்ணு நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஒரு சிவனே உரைத்த ஆகம நூலை வந்து நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு, நீ அதை வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதை சாதாரணமா கேட்கக்கூடாது, தனியா இருக்கணும், நீயும் நானும் மட்டும்தான் இருக்கணும், நாறு பூங்கோதை மாது தவிரவே அப்படின்னு குறிப்பிடுவார். அது என்ன, மனைவி இருக்கக்கூடாதுன்னு சேக்கிழார் சொல்லியிருக்கலாம். அது என்ன நாறு பூங்கோதை மாது மலர் சூடிய மங்கைன்னு ஏன் சொல்லணும்? வெறுமனே சாதாரணமா மங்கைன்னு போடலாம்ல. சொல்லுக்கு அந்த ஒவ்வொரு சொல்லையும் சேக்கிழார் பார்த்து பார்த்து போடுவார். என்ன காரணம்னா, இப்பதான் மலர் சூடியவள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் மலர் சூடாமல் போக போகிறாள் என்பதை பின்னால் நடக்க இருப்பதை முன்னாலே சொல்றார் பார்த்தீங்களா.
நமச்சிவாய் நமச்சிவாய்.
இது ஒரு காப்பிய உத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது காப்பியத்திற்கு ஒரு சிறப்பு. இதே இது சிலப்பதிகாரத்துல கூட வரும். கா காதலர்கள் பிரியாமல் களவு கை நெகிழாமல் அப்படின்னு இளங்கோவடிகள் குறிப்பிடுவார். ஒரு கல்யாண வீட்டுல வாழ்த்துக்கள் தெரிவிக்கும் போது கணவனும் மனைவியும் பிரியாமல் இருக்கணும் அப்படின்னு வாழ்த்தக்கூடாது, கணவனும் மனைவியும் சேர்ந்து இருக்கணும் தான் வாழ்த்தணும். அதை முதல்ல அது இளங்கோவடிகளும் அதை சொல்லுவார். இப்படி பின்னால நடக்கிறத முன்னால சொல்வது ஒரு காப்பியத்திற்கான உத்தி. அதை தான் இந்த இடத்துல வந்து அவர் பதிவு பண்றாரு. மலர் சூடிய மங்கை நீங்கணும்னு சொன்னேன். உடனே மெய்ப்பொருள் நாயனார் அவரை பார்த்து நீங்க அந்த புறத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு இப்போ ரெண்டு பேரும் இருக்கிறபடியாக அந்த வேதத்தை முறைப்படி மெய்ப்பொருள் நாயனார் எப்படி அந்த இது ஆகம நூலை கேட்கணும்னா எப்படி கேட்பாங்களோ குனிஞ்சி வாய் புத்தி நின்று அந்த அடியாருக்கு தே கேட்கிறாரு. அப்படி கேட்கும்போது ஆனால் அவர் அடியாரா பொய்த்தவன். பொய்த்தவனா இருக்கிறதுனால அவர் ஒரு புத்தகம் அவிழ்ப்பான் போல ஏதோ ஆகம நூலை விரிக்கிற மாதிரி பார்க்குறான். எடுத்த உடனே அவன் கையில இருக்கிற அந்த கத்தியை உருவுறான். ஆனா மெய்ப்பொருள் நாயனார் கவனிக்கல. ஏன் கவனிக்கல? ஆ ஆகம நூலை கேட்கறதுல அந்த ஆர்வத்துல இருக்கிறாரு. அதனால அவரால் கவனிக்க முடியல கவனிக்க முடியல. கத்தியை எடுத்த உடனே இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு குத்திடுறான். குத்துன உடனே ஒரு அலறல் சத்தம் கேட்குது அந்த இடத்துல. மெய்க்காப்பாளன் அவனுக்கு தெரியும் இல்லையா இவன் ஏதோ பண்றான் அப்படின்னு. குத்துன உடனே மெய்ப்பொருள் நாயனார் சொன்ன வார்த்தை, மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருள் என தொழுது வீழ்ந்தார். அவர் பார்த்தது அப்பவும் திருநீற்று வேடத்தை தான் அவர் பார்த்தாரே தவிர வேற எதையுமே அவர் பார்க்கல. மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருள் என தொழுது வீழ்ந்தார் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது பாருங்க, இதெல்லாம் விஷயம் தெரிஞ்ச உடனே மெய்க்காப்பாளன் அங்கிருந்து தத்தன் ஓடி வாரான். எப்படியாவது கொல்லணும் அப்படின்னு சொல்லி ஓடி வருகின்ற பொழுது இவர் இங்க மெய்ப்பொருள் நாயனார் மண்டியிட்டு கிடக்கிறாரு, குட்டுப்பட்டு கிடக்கிறாரு. அதை பார்த்த உடனே இவன் நேரா ஓடி வந்து முத்தநாதனை கொல்லணும் அப்படின்னு வந்தவன் நிறைத்த செங்குதிரி செங்குருதி சோர நின்ன நீண்ட கையால் தரைப்படும் அளவில் அவர் சொன்ன வார்த்தை தான் தத்தா நமர் அப்படின்னு சொல்றார். அந்த நேரத்துல அதை சொன்ன உடனே தத்தா நமர் என தடுத்து வீழ்ந்தார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். தடுத்து உடனே அவர் வீழ்ந்தார். அதுக்கு பிறகு உயிரை கையில பிடிச்சிட்டு வச்சிருக்காரு. இறைவன் என்ன பண்றாருன்னா முத்தநாதனை பத்திரமா ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல வந்து தத்தா நமர், இந்த மெய்ப்பொருள் நாயனார் பத்தி நம்ம சொல்லணும்னா இந்த வார்த்தையை நம்மளால சொல்லாம இருக்க முடியாது.
அம்மா
ஒரு எழுத்துல தத்தா நமன்னு சொல்லியிருந்தா முத்தநாதனுடைய உயிர் காலியா போயிருக்கும்.
சொல்லுமா சொல்லுமா.
நமன்னா யமன்னு அர்த்தம். ஆனா அந்த நமர்னு சொன்னதுனால இவன் என்னுடைய உறவினன் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு எவ்வளவு பின்னால மகாகவி பாரதியார் கூட சொல்லுவார், பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே. பகைவனுக்கு அருள் ஒரு தனி சிறப்பு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஏன்னா பகைவர்கள் வந்து புதிதாக தோன்றியவர்கள் அல்ல, அவர்கள் சாதாரண மனிதர்களாக பிறந்தவர்கள் தான். பகை குணங்களால் தான் அவர்கள் பகைவனாக மாறுகிறார்கள். சொல்ல போனால் அது ஒரு நோய் மாதிரி. அந்த நோயை எப்படி அழிக்க வேண்டும் என்றால் மருந்து கொடுத்து தீர்ப்பதைப் போல அவனிடத்தில் இருக்கக்கூடிய பகை குணங்களை வீழ்த்தணும். முத்தநாதன் மெய்ப்பொருள் நாயனாரை கொல்லணும்னு வந்தவன் கொல்லணும்னு வந்தவன் எதை நீ சிந்தனை பண்ணியிருப்பான்? நம்மளுடைய உயிரும் போயிருக்கும்னு நினைச்சிருப்பான். ஆனால் அந்த உயிர் காப்பாற்றப்பட்டதுன்னு தெரியும் போது அவன் நிச்சயமாக அவன் திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. இப்பொழுதும் நீங்க நீதிமன்றங்கள்ல பாத்தீங்கன்னா எடுத்த உடனே தூக்கு தண்டனை எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. முதல்ல ஒரு சிறை தண்டனை கொடுப்பாங்க அவன் தவறை உணர்வதற்காக. அதை உணர்ந்த பிறகு நம்மளுக்கு விட்டுருவாங்க. அதுதான் முதல்ல அது பண்றது. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பகை குணங்களை நீக்கணும். அப்படியும் அவன் திருந்தவில்லை என்றால் தான் கடுமையான தண்டனைகளை நம்ம கொடுக்கணும். அதை தான் மெய்ப்பொருள் நாயனார் இந்த இடத்துல பண்ணார். இந்த தத்தா நமருங்கிற சொல்ற வார்த்தை தான் தூக்கி பிடிக்குது. நீங்கள் ரா நீங்கள் வடக்கு ஆங்கில இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா ஷேக்ஸ்பியர் சொன்னது, இங்கே ஜூலியஸ் சீசர், அதே மாதிரி புரூட்டஸ்ங்கிறவன் குத்தும்போது you two Brutus அப்படின்னு சொல்லும்போது நீயுமா நீயுமா என்ன குத்துன அப்படின்னு கேட்பான். அது அந்த வார்த்தை எப்படி நின்னுதோ அதே மாதிரி நம்ம தமிழ் இலக்கியத்திலையும் இந்த தத்தானமர். இது மட்டும் இல்லை, ராவணனை பற்றி சொல்லும்போது கம்பர் சொல்லுவார், என்னையே நோக்கி யான் நெடும்பகை தேடிக்கொண்டேன். இந்த நகை இந்த பகை வந்து நான் வீடணன் போனதுக்காகவோ இந்திரஜித்தனுக்காகவோ இந்த பகையை நான் தேடலை, என்னையே நோக்கி யான் நெடும்பகை தேடிக்கொண்டேன். அது மட்டும் இல்லாமல் யாரேனும் தான் ஆகுக நான் தனியாண்மை பெயரன் அப்படின்னு சொல்லும்போது நான் யாரா வேணாலும் இருக்கட்டும், வந்தவன் ராமனா இருக்கட்டும் திருமாலா இருக்கட்டும் யாரா வேணாலும் இருக்கட்டும், நான் அவர்களை காட்டிலும் சிறந்தவன் அப்படின்னு சொல்லும்போது அந்த வார்த்தைகள்லாம் அடுத்ததுக்கும் இன்றைக்கும் நிற்கிறது. அந்த இடத்துல தத்தான் அமர் அப்படிங்கிற சொல்ற வார்த்தையும் நிற்கிறது. இதை சொல்லும்போது அப்படியே மெய்ப்பொருள் நாயனார் வந்து என்ன சொல்றாருன்னா, பத்திரமா இவரை வந்து வழி அனுப்பு அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம இது இறைவனது ஆணை. மக்கள் வந்து மெய்ப்பொருள் நாயனாரை இறைவனுக்கு சமமாக நினைத்தார்கள். இறைவன் அப்படின்ன சொல்லுக்கு என்ன பொருள்னா தலைவன். நம்மளுக்கு யார் யாரெல்லாம் தலைவனோ அவர்கள் தான் அந்த தூய தமிழ் வார்த்தை. அதுக்காக அப்போ கடவுளுக்கு அதை சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டா, கடவுளும் நம்ம உயிருக்கு தலைவன் தான். ஒவ்வொரு உயிருக்கும் தலைவனாக இருப்போம். அதனாலதான் பதி அப்படின்னு வச்சிருக்கோம். பதி பசு பாசம்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ கடவுளும் நமக்கு தலைவன் தான். அப்போ இந்த இடத்துல மெய்ப்பொருள் நாயனாரை தலைவனாக கொண்டார்கள் என்றால் புறநானூற்று வழிப்படி நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். மன்னன் தான் மக்களுக்கு உயிராக கொண்ட ஒரே இனம்தான் இந்த சேதி நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருள் நாயனார். மன்னன் தான் மக்களுக்கு உயிராக இருந்திருக்கிறார் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. இறைவனது ஆணையாக நினைத்து அந்த முத்தநாதனை யாரும் கொல்லாமல் பத்திரமாக ஊர் எல்லையை தாண்ட வைத்தார்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். கடைசியில் அவன் சொல்லக்கூடிய வர்ற வரைக்கும் நான் பத்திரமா வ- வழி அனுப்பி வச்சுட்டேன்னு சொல்ற வரைக்கும் நிற்கிறார். அப்படி சொல்லும்போது இன்று எனக்கு ஐயன் செய்தது யார் செய்ய வல்லார் அப்படின்னு தத்தனை பார்த்து சொல்றார். தத்தன் வந்து மெய்க்காப்பாளன். மெய்க்காப்பாளனை எவ்வளவு உயர்வுபடுத்தி ஐயன் அப்படின்னு அழைக்கிறார். இன்று எனக்கு ஐயன் செய்தது, நீ பத்திரமா வழி அனுப்பி வச்சுட்டியே, நான் செய்ய வேண்டியதை நீ செஞ்சிருக்கியே, இன்று எனக்கு ஐயன் செய்தது யார் செய்ய வல்லார் அப்படின்னு சொல்லும்போது மெய்ப்பொருள் நாயனார அந்த இது அதை சொல்லும் போதே நம்மளுக்கு வந்து உருக்கம் வருது. இதே மாதிரி நீங்க கம்பராமாயணத்துல பார்த்தீங்கன்னா கும்பகர்ணன் வீடணனுடைய உரையாடல் வரும். அதுல பார்க்கும்போது வீடணன் எவ்வளவோ ஒரு தடவை கும்பகர்ணனை கூப்பிடுவான். ஆனா கும்பகர்ணன் வர மறுப்பான். வர மறுத்துட்டு கடைசியில சொல்லும்போது இத்துடன் முடிந்ததென்றே உடன்பிறப்பு என்று விட்டான் அப்படி. இதோட உடன்பிறப்பு முடிய போகுது, ஏன் கும்பகர்ணன் வீழ போகிறான்? அதை சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு உருக்கம் வருது இல்லையா? அதே மாதிரி இந்த பெரிய புராணத்துல இன்று எனக்கு ஐயன் செய்தது யார் செய்ய வல்லார் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இடத்துல கொஞ்சம் உருக்கம் வருது. கடைசியில் அது மட்டும் இல்லாமல் கடைசியில் அவர் மக்களுக்கு சொல்றது, எப்போவுமே ஒரு ஒரு பெரிய அறிஞர்கள் மரணத்தில் இருக்கும் பொழுது கடைசியில் ஒரு நல்ல வார்த்தையை சொல்லுவாங்க. சாக்ரடீஸ் கூட சொல்லுவார், எதையும் ஏன் எதற்கு எப்படி அப்படின்னு கேட்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி மெய்ப்பொருள் நாயனார் கடைசி நேரத்தில் சொன்னது என்னன்னா, விதியினாலே பரவிய திருநீற்றை பாதுகாத்து உய்ப்பீர். இந்த திருநீற்றை எப்பொழுதும் நீங்க பாதுகாத்து உய்க்கணும் அப்படின்னு கடைசியா இந்த மக்கள்கிட்ட சொன்ன வார்த்தை அதை சொல்லி நிறைவு பண்றார். அடுத்தது, இன்னுயிர் செழுக்க கண்டும் எம்பிரான் அன்பர் என்றே நன்னெறி காட்ட சேதிநாதர். நம்மளுடைய உயிரையே குத்தினவன் அப்படின்னு தெரிந்தாலும் அவனுக்கு நன்னெறியை விளைவித்தவன் இருக்கிறான்னா அவன்தான் சேதிநாதர், அந்த மெய்ப்பொருள் அப்படின்னு சொல்றார். கடைசி வரைக்கும் அவர் மெய்ப்பொருளையே நினைத்ததால் தான் அவருக்கு அந்த பெயர், சொற்றொடரால் வந்த பெயர் தான். இந்த மாதிரி நிறைய அவருக்கு திருவாசகத்துல படிக்கிறோம் இல்லையா, மாணிக்க வாசகர் கூட சொற்றொடரால் வந்த பெயர் தான். மணி வார்த்தை அப்படின்னு திருவாசகத்துல ஒன்று வரும். மணி வார்த்தை, திருவார்த்தை அப்படிங்கிறதுல மணி வார்த்தைன்னு ஒன்று வரும். அந்த மணி வார்த்தை தான் மணி வாசகர் அப்படின்னு நம்ம சொல்லி, அப்படியே அது மாணிக்க வாசகர் அப்படின்னு நம்ம சொல்றோம். அவருக்கு இயற்பெயர் கூட இல்லை, அந்த சொற்றொடர் தான் பெயராக வந்தது. இப்படி புலவர்களுக்கு நிறைய அந்த காலத்துல பெயர்கள் உண்டு. அந்த பெயர்கள் தான் இப்போ மெய்ப்பொருள் நாயனாருக்கு வந்து மெய்ப்பொருளையை பற்றியதால் அவருக்கு மெய்ப்பொருள் நாயனார் அப்படிங்கிற பெயர். அப்போ கடைசியாக சொல்வது என்னன்னா, அந்த மெய்ப்பொருள் நாயனார் சொன்னது, பகைவனுக்கு ஒருத்தன் வந்து பகைவனை வீழ்த்தணும்னா அவன்கிட்ட இருக்கிற பகையை வீழ்த்துவது தான் சிறப்பே தவிர பகைவனை வீழ்த்தியது சிறப்பு அல்ல அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நீ அது ம மற்ற இலக்கியங்களுக்கு நம்ம இலக்கிய தமிழ் இலக்கியங்களுக்கு என்ன வேறுபாடு அப்படின்னா, நம்ம தான் இறைய அரக்கர்களையும் ஆட்கொள்வோம். சூரபதுமனை வந்து முருகன் ஆட்கொண்டார் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அவங்களே சேவல் ம சேவல் வேலாக தன்னுடைய கையில ஏந்தி கொள்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆட்கொள்ளுதல் அப்படிங்கிறது தான் சிறப்பு. அந்த அந்த பகைவனையும் வந்து பண்படுத்துதல், ப நல்ல நல் நல்ல நெறி காட்டுதல், அதுதான் நம்ம பார்க்குறோம். அப்போ பகைவனை வீழ்த்துவதை விட பகையை வீழ்த்துவது தான் சிறப்பு. இதுதான் நம்ம வந்து மெய்ப்பொருள் நாயனார்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடமாக இருக்கிறது. இன்றளவிலே நீங்கள் எல்லாம் கேட்டு சிறப்பு செய்ததற்கு ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம். வான்முகில் வளாது பெய்க, மலைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம், வாழ்க சீர் அடியார் எல்லாம்.
எல்லாம் சாப்பிட்டு வந்துருங்க.
ஆமா ராதா, அடியாருங்களாம் முன்ன போ.
அவங்க தூத்துக்குடியில இருந்து வந்திருக்காங்க. மெய்ப்பொருள் நாயனாரை பத்தி.